அரசு மருத்துவமனைகளில் தேவையான மருந்துகள் கையிருப்பில் உள்ளது தொடர்பாக வெள்ளை அறிக்கை விட தமிழக அரசு தயாராக உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசு இச்சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறந்த மருத்துவர்களை நியமித்து மிக சிறப்பான மருத்துவ சேவை அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சென்றிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு ஒன்றிய அரசின் அமைப்பு பாராட்டி இருக்கிறது என்பதற்காக அல்ல. அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு தொடக்க நாள் முதலே சிகிச்சைகள் அளிப்பதில் மிக தீவிர கவனமாக இருந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஒவ்வொரு நிமிட நேரமும் இதில் அவர் சிந்தனை செலுத்திக் கொண்டிருக்கிற காரணத்தினால் விரைந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சியின் தலைவர் அவர்கள் தேவையில்லாமல் மருத்துவமனை போய் பார்த்துவிட்டு அவர் ஒரு சில மருந்துகளை சொல்லி, ஒரு சில மருந்து, ஒரே ஒரு மருந்து ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்தை சொல்லி இந்த மருந்து கையிருப்பில் இல்லை என்று சொன்னார். நான் உடனடியாக புதுவை அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு சென்றிருந்த போது அவருடைய பேட்டியை பார்த்துவிட்டு சொன்னேன், ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்து நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மருந்துகள் இருக்கிறது. அது அல்சர் போன்ற வியாதிகளுக்கு தொடக்கத்தில் தரப்படுகிற ஒரு மருந்து. அந்த மருந்தை பொறுத்தவரை நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் வாங்கி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக போர்ட்டலில் அந்த மருந்து எங்கெங்கே எவ்வளவு இருக்கிறது என்கின்ற தகவலும் இருக்கிறது என்கின்ற தகவலை சொன்னேன். உடனடியாக அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தை புறக்கணித்துவிட்டு சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் அவருக்கு நேரமில்லா நேரத்தில் கவனஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுவதற்குரிய வாய்ப்புகளை தந்தும் கூட புறக்கணித்துவிட்டு கேள்வி நேரத்தில் அதை எழுப்பி வேண்டுமென்றே பிரச்சனையை கிளப்பி இன்றைக்கு சட்டமன்ற மாண்புகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு மரபுகளுக்கு இன்றைக்கு அவர் சவால் விடுகிற வகையில் வெளியில் சென்று பேட்டியளித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் மீண்டும் அவர் நேற்று மாலை வெள்ளை அறிக்கை விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வெள்ளை அறிக்கை விடுவதற்கு தமிழ்நாடு அரசு தயார். ஏற்கனவே பல வெள்ளை அறிக்கைகளை விட்டிருக்கிறோம். இந்த வெள்ளை அறிக்கை அரை மணி நேரத்தில் நான் பேசுவதுதான் வெள்ளை அறிக்கை. இதையே அறிக்கையாக கூட எடுத்துக்கொள்.